Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். பிரான்ஸ் லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
பிரான்சின் காலநிலை மாற்றமடைந்து வருகின்றது. அடுத்த வாரம் பிரான்சில் மிகவும் கடுமையான வெப்பநிலை நிலவும் என வானிலை அவதானிப்பு மையம் அறிவித்துள்ளது. Paris உட்பட Ile-de-France இல் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் இந்த வெப்ப அதிகரிப்பு நிலவும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரான்ஸ் முழுவதும் நாற்பது பாகை செல்சியஸ் வரை வெப்பம் நிலவும் எனவும் அறிவித்தல் வெளியாகியுள்ளது. ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி திங்கட்கிழமை அன்று ஆரம்பிக்கும் இந்த வெப்ப அதிகரிப்பு செவ்வாய் புதன் கிழமைகளில் உச்சமடைந்து வெள்ளிக்கிழமை வரை நிலவும் என வானிலை அவதானிப்பு மையம் சுட்டிக்காட்டியுள்ளது. தலைநகர் Paris இல் இருபத்தெட்டு பாகை செல்சியஸ் முதல் முப்பத்தி நான்கு பாகை செல்சியஸ் வரை வெப்பநிலை நிலவுவதற்கான வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போத்துக்களில் இருந்து பிரான்சை இந்த வெப்ப அலை தாக்க இருப்பதாகவும் அறிவித்தல் வெளியாகியுள்ளது.
ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்கா இடையே கையெழுத்தான வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக பிரான்ஸ் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ இது முடிவல்ல என்று கருத்து வெளியிட்டுள்ளார். அத்துடன் தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகளில் பிரான்ஸ் வலுவாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த ஒப்பந்தத்தில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் பொருட்கள் மீது பதினைந்து வீத வரி விதிக்கப்படும். மேலும் அமெரிக்காவின் திரவ இயற்கை எரிவாயு, எண்ணெய் மற்றும் அணு எரிபொருட்களை எழுநூற்று ஐம்பது பில்லியன் டாலர் மதிப்பில் வாங்குவதற்கும் அமெரிக்க பொருளாதாரத்தில் அறுநூறு பில்லியன் டாலர் முதலீடு செய்வதற்கும் ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்காவுடன் நடத்திய பேச்சுவார்த்தை இது முடிவல்ல என்று மேக்ரோ அமைச்சரவை கூட்டத்தின் பொழுது தெரிவித்திருக்கின்றார். ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா வான் டெர் லெயன் ஆகஸ்ட் முதலாம் தேதிக்கான கெடுவில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் ஒரு கட்டமைப்பு ஒப்பந்தத்தை எட்டியிருக்கிறார். இந்த ஒப்பந்தம் ஐரோப்பிய பொருளாதாரத்தை பாதிக்கக்கூடிய உயர்ந்த வரிகளை தவிர்க்க உதவியது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஏற்றுமதிகள் இப்பொழுது பெரும்பாலான பொருட்களுக்கு பதினைந்து வீத வரியை எதிர்நோக்குகின்றன. இது ட்ரம்ப் மீண்டும் வெள்ளை மாளிகைக்கு திரும்புவதற்கு முன் இருந்த சுங்க வரியை விட அதிகமாகும். ஆனால் அவர் அச்சுறுத்திய முப்பது வீத வரியை விட குறைவாகும். மேலும் ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்காவிலிருந்து எழுநூற்று ஐம்பது பில்லியன் டாலர் மதிப்பிலான திரவ இயற்கை எரிவாயு, எண்ணெய் மற்றும் அணு எரிபொருட்களை மூன்று ஆண்டுகளுக்கு சமமாக பிரித்து வாங்குவதற்கும் அமெரிக்காவில் அறுநூறு பில்லியன் டாலர் கூடுதல் முதலீடு செய்வதற்கும் ஒப்புக்கொண்டுள்ளது. ஐரோப்பா இன்னும் தன்னை ஒரு சக்தியாக பார்க்கவில்லை. சுதந்திரமாக இருக்க ஏன் அச்சப்பட வேண்டும் என்ற கேள்வியையும் எமனுவல் மேக்ரோ எழுப்பியிருக்கிறார். பிரான்ஸ் எப்பொழுதும் வலுவான கோரிக்கையை முன்வைக்கும் நிலைப்பாட்டை வகித்துள்ளது. பிரான்ஸ் அதனை தொடர்ந்து செய்யும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்காவுடன் மேற்கொண்ட பேச்சுவார்த்தை முறை போதுமான அளவு வலுவாக இல்லை என்று பிரான்சின் நிதியமைச்சர் எரிக் லோம்பா தெரிவித்திருக்கின்றார். பிரான்ஸ் முன்னெடுக்கும் பலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் செயல்பாட்டில் கனடாவும் இணைந்து கொள்கிறது. செப்டம்பர் மாதத்தில் நடைபெறவுள்ள ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் பலஸ்தீனத்தை அங்கீகரிக்க கனடா திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் பிரான்ஸ் ஐக்கிய ராச்சியத்துடன் இணைந்து புதிய பலஸ்தீன நாடு ஒன்றை உருவாக்குவதற்கான முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா என்பனவும் இந்த அறிவிப்பில் கையொப்பமிட்டுள்ளன. செப்டம்பர் மாதத்தில் நடைபெறவுள்ள ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை கூட்டத்தில் பலஸ்தீனத்தை அங்கீகரிக்க திட்டமிட்டுள்ளதாக பிரதமர் மார்க் கார்னி அறிவித்துள்ளார். பிரான்ஸ் மற்றும் பதினான்கு நாடுகள் பலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதற்கான ஓர் அறிவிப்பில் கையொப்பமிட்டுள்ளன.
பிரான்சும் ஐக்கிய ராச்சியமும் பலஸ்தீனத்தை அங்கீகரிக்க திட்டமிட்டுள்ள இந்த வேளையில் நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளும் வரும் மாதங்களில் இதே போல செயல்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பிரான்ஸ் நாட்டின் வெளிவிவகார அமைச்சர் ஜான் நோயல் பரோ வெளியிட்ட நியூயார்க் அழைப்பு என்ற அறிக்கையில், கையொப்பமிட்ட நாடுகள் பலஸ்தீன நாடு ஒன்றை அங்கீகரிப்பதற்கான விருப்பத்தை அல்லது நேர்மறையான கருத்தை ஏற்கனவே அங்கீகரித்துள்ளன அல்லது வெளிப்படுத்தியுள்ளன என்று கூறப்பட்டுள்ளது. இந்த கையொப்பமிடப்பட்ட நாடுகளில் Andorra, Australia, Canada, Finland, Luxembourg, New Zealand, Portugal, San Marino ஆகியவை அடங்குகின்றன. இவற்றில் எந்த நாடும் ஒரு சுதந்திர பலஸ்தீன நாட்டை இதுவரை அங்கீகரிக்கவில்லை. Iceland, Ireland, Malta, Norway, Slovenia, Spain ஆகியவை அங்கீகரித்துள்ளன. எமனுவல் மேக்ரோ கடந்த வாரம் பிரான்ஸ் விரைவில் பலஸ்தீன நாடு ஒன்றை அங்கீகரிக்கும் என்று கூறியிருக்கிறார். இஸ்ரேல் பலஸ்தீன மோதலை தீர்ப்பதற்கான இரண்டு நாடு தீர்வு ஒன்றை மீண்டும் உயிர்ப்பிக்கும் நோக்கில் மூன்று நாள் ஐக்கிய நாடுகள் மாநாடு முடிவடைவதற்கு முன் வெளியிடப்பட்ட இந்த அறிக்கையில் இஸ்ரேல், பலஸ்தீனம் ஆகிய இரண்டு ஜனநாயக நாடுகள் பாதுகாப்பான மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட எல்லைகளுக்குள் அமைதியாக வாழும் இரண்டு நாடு தீர்வின் பார்வையில் தங்கள் அசையாத உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துவதாக பிரான்ஸ் தெரிவித்துள்ளது. இது காசா பகுதியை மேற்கு கரையுடன் பலஸ்தீன ஆணையத்தின் கீழ் ஒன்றிணைப்பதன் முக்கியத்துவத்தை வலுப்படுத்தியுள்ளது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
ஃப்ரீ சிம் கார்டு காத்து புழு இருக்கின்றதா? மூன்று நிமிடத்தில் ஃப்ரீ சிம் கார்டு உங்கள் அலைபேசியில். வேறு எந்த பத்திரங்களும் தேவையில்லை. விரையுங்கள். ஆயினி சால், கோல் சிட்டி, எழுபத்தைந்து ரூ லூயி புளோன், Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
யூத இளைஞர்கள் விமானத்தில் இருந்து அகற்றப்பட்டதற்கு பிரான்ஸ் நாட்டின் அமைச்சர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். Paris இல் இருந்து ஸ்பெயினுக்கு புறப்பட்ட விமானத்தில் இருந்து பிரெஞ்சு யூத இளைஞர்கள் குழுவை அகற்றும் பொழுது தன்னிடம் காட்ட முடியாத வன்முறையை பயன்படுத்தியதாக ஸ்பெயின் நாட்டு சட்ட அமுலாக்க அதிகாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக பிரெஞ்சு அரசாங்க அமைச்சர்கள் மற்றும் அவர்களது வழக்கறிஞர்கள் புகார் அளித்துள்ளனர். அமைச்சர் ஒரோர் பேஷே, பெஞ்சமின் அதாத் ஆகியோர் அந்த ஆலோசகரை சந்தித்துள்ளனர். இது குறித்து பிரெஞ்சு அதிகாரிகள் கடந்த வாரம் ஸ்பானிய விமான நிறுவனமான போலிங் நிறுவனத்தின் நிறைவேற்று அதிகாரி மற்றும் ஸ்பெயினின் பிரான்ஸ் தூதுவர் ஆகியோரை தொடர்பு கொண்டு மத அடிப்படையில் இளைஞர்கள் பாகுபாடு செய்யப்பட்டார்களா என்பதை அறிய முயன்றுள்ளனர். நாற்பத்தி நான்கு சிறுவர்கள், எட்டு பிரெஞ்சு பயணிகள் ஜூலை இருபத்தி மூன்று அன்று வொலன்சியா முதல் Paris வரை சென்ற விமானத்தில் இருந்து ஒழுங்கீனமான நடத்தைக்காக அகற்றப்பட்டனர் என ஸ்பானிய காவல்துறையும் விமான நிறுவனமும் அறிவித்துள்ளன. யூத மதத்தை சேர்ந்த பயணிகள் விமானத்தில் இருந்து நீக்கப்பட்டதற்கு அவர்களின் மதம் காரணமாக இருந்ததா என்பதை பிரெஞ்சு அதிகாரிகள் ஆராய்ந்து வருகின்றார்கள். இந்த சம்பவம் ஸ்பெயினில் இருந்து Paris உக்கு புறப்பட்ட விமானத்தில் இருந்து பல பிரெஞ்சு பயணிகள் நீக்கப்பட்டதை தொடர்ந்து நிகழ்ந்திருக்கின்றது. ஸ்பெயின் காவல்துறை மற்றும் விமான நிறுவனம் இந்த நீக்கம் பயணிகளின் ஒழுங்கீனமான நடத்தையால் ஏற்பட்டதாக தெரிவித்திருக்கிறது. பிரான்சின் ஐரோப்பா மற்றும் வெளிநாட்டு விவகார அமைச்சர் ஜான் நோயல் பரோ புலிங் நிறுவனத்தின் நிறைவேற்று அதிகாரி கரோலினா மார்டிலோனியை தொடர்பு கொண்டு விமானத்தில் இருந்து பிரெஞ்சு யூத இளைஞர்கள் குழு ஒன்றை நீக்கியதற்கான ஆழ்ந்த கவலையை தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த நபர்கள் மத அடிப்படையில் பாகுபாடு காட்டப்பட்டார்களா என்பதை தீர்மானிக்க மேலும் தகவல்களை கோரியுள்ளார். குறிப்பிட்ட நிறுவனம் இந்த சம்பவம் பயணிகளின் மதத்துடன் தொடர்புடையது அல்ல என்று முன்னர் மறுத்திருந்தது. இந்த சம்பவத்தில் நாற்பத்தி நான்கு சிறுவர்கள், எட்டு பெரியவர்கள் விமானத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக. ரஷ்யா ஐந்து ஆண்டுகளில் ஐரோப்பாவுக்கு அச்சுறுத்தலாக திகழும் என்று பிரான்ஸ் நாட்டின் படைத்துறையின் தலைமை தளபதி தெரிவித்துள்ளார். ரஷ்யா விரைவாக தன்னுடைய படைத்துறையை வலுப்படுத்தி வருவதாகவும் ஐரோப்பாவுக்கு அது ஓர் உண்மையான அச்சுறுத்தலாக மாறலாம் என்றும் தியரி பர்காட் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் ரஷ்யா மேற்கு நாடுகள், குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளுக்கு ஓர் இராணுவ அச்சுறுத்தலாக மாறும் திறனை பெற்றிருக்கும் என்றும் பர்காட் விளக்கம் அளித்துள்ளார். இந்த எச்சரிக்கை ஐரோப்பிய நாடுகள் தங்களுடைய பாதுகாப்பு மற்றும் தடுப்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்த வேண்டிய அவசியத்தை எடுத்து காட்டுகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கொம்பா து ரெயின் என்பது பிரான்ஸ், சுவிட்சர்லாந்து, ஆல்ப்ஸ் மலைகளில் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் ஒரு பாரம்பரிய நிகழ்வாகும். இந்த நிகழ்வில் பசுக்கள் போட்டியிடுகின்றன. இது உள்ளூர் மக்களால் ஒரு கலாசார நிகழ்வாக கருதப்படுகின்றது. இருப்பினும் விலங்குரிமை ஆர்வலர்கள் இந்த நடைமுறையை தடை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றார்கள். இது விலங்குகளுக்கு துன்பத்தை ஏற்படுத்துகிறது என்று அவர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். இந்த விவாதம் பிரான்சில் கலாசார போரை தூண்டியுள்ளது. பாரம்பரியத்தை பாதுகாக்க விரும்புவோர் இந்த நிகழ்வுகள் பசுக்களுக்கு எந்த தீங்கும் விளைவிக்காது என்று வாதிடுகின்றார்கள். மேலும் இது ஒரு முக்கியமான கலாசார பாரம்பரியம் என்றும் கருதுகின்றனர். அடுத்த பக்கத்தில் விலங்குரிமை ஆர்வலர்கள் இந்த நடைமுறையை நவீன சமூகத்திற்கு பொருத்தம் இல்லாதது என்று கருத்து வெளியிட்டுள்ளனர். மேலும் விலங்குகளின் நலனை காக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றார்கள். இந்த விவாதம் பிரான்சில் கலாசார பாரம்பரியம் மற்றும் விலங்குரிமை இடையே உள்ள முரண்பாட்டை எடுத்து காட்டுகின்றது.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு ஈரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், ஐம்பத்தொன்று ரூ போல் வயோ குத்தூரியே, தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லாக்குர்னாவ். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில். சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இலகு முறையில் சொந்தமாக்கிடவும் மிக குறைந்த வட்டி வீதத்தில் கடன் பெற்றுத் தருவதற்கும் முழுமையான காப்பீடு இன்சூரன்ஸ் வசதிகளுக்கும் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனங்களை தெரிவு செய்ய ஸ்கை ஆட்டோ ஆகே நிபுணர்கள் ஆலோசனைகள் வழங்கி உதவுகின்றார்கள். உங்கள் ஆசை வாகனத்தில் ஆனந்தமாக பவனி வர அழையுங்கள் சைபர் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சைபர் ஏழு சைபர் எட்டு சைபர்.